நாடியோட நடிசீட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற படம் இயக்குனர் தனுஷ் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற இட்லி கடை. நடிகரும் இயக்குனருமான தனுஷினுடைய நான்காவது படமாக தான் இந்த இட்லி கடை வெளியாகி இருக்கு. இதில் ராஜ்கிரண், அருண் விஜய், சத்யராஜ், ஷாலினி பாண்டே, நித்யா மேனன், இளவரசு, சமுத்திரகனி இன்னும் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திபனும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு.
எப்படி இறக்குது பாருங்க.
எப்பா எப்படியாச்சும் வாங்கலாம்ப்பா.
இந்த படம் ஒரு நகர வாழ்க்கை கிராம வாழ்க்கைன்ற மாதிரியான ஒரு ட்ரெய்லர் கட்டில் தான் அவங்க வெளியிட்டிருந்தாலும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு கதை தான். இந்த படத்தினுடைய முதல் பாதி வந்து மலையாள படமான உஸ்தாத் ஹோட்டலோட ஒரு சாயல் மாதிரி தெரிஞ்சாலுமே கூட பிற்பாதி வந்து முற்றிலும் ஒரு வேறுபட்ட கதைக்களமாக இருக்கிறதுனால வந்து இது ஒரு புது படமாக எங்களால் அழகாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதலாம் பாதி ரெண்டாம் பாதி ரெண்டுமே ஓரளவு எங்கேஜிங்காக தான் போகுது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திரைக்கதை வந்து இந்த கதைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேகத்தில் போகுது. தேவையில்லாத வேகப்படுத்தல்களோ அல்லது ஒரு மெதுவான காட்சிகளோன்னு சொல்கிற மாதிரி இல்லை. அந்த ப இந்த கதைக்கு இப்படியான ஒரு வாழ்வியலை காட்டணும்னா அதுக்கேற்ற மாதிரியான காட்சி அமைப்புகள் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இயக்குனர் தனுஷ் கையாண்டிருக்கிறாரு. அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் சொன்ன அத்தனை நடிகர்களுக்கும் சம பங்கான ஒரு இடத்தை கதைக்குள்ள அவர் அழகாக வகுத்து கொடுத்துருக்கிறதும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அது எந்த எல்லா கதாபாத்திரங்களும் தங்களுடைய நடிப்பு திறமையை வெளிக்காட்டுறதுக்கான தேவையான அளவு இடத்தை இதில் கொடுத்துருக்கிறது.
அவன் எங்கே போக போகிறான்? இங்கே தான் திரும்பி வர போகிறான், இங்கே தான் திரும்பி வர போகிறான், இங்கே தான் திரும்பி வர போகிறான்.
தள்ளிக்கங்க.
படத்தினுடைய ஒளிப்பதிவாகட்டும் எடிட்டிங் ஆகட்டும் அதை அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக இசை இசை வந்து எங்கெங்கே தேவையோ அந்தந்த இடத்துல தேவையான அளவுக்கு சரியான இசையை இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் கொடுத்துருக்கிறாரு. பாடல்களும் கதையோட்டத்தோட பா பார்க்கும்போது நல்லா இருக்குது. அந்த திருவிழா பாடலும் ஒரு காட்சியாக பார்க்கும்போதும் நல்லா இருக்குது.
மிஷினால் என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் கை பக்குவம் வரணும்ல, அது மனசுலேருந்து வரணும்.
இட்லி கடை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா தனுஷ் இதுக்கு முதல் எடுத்த ராயனை விடவும் நல்ல படைப்பாக வந்திருக்கு. ஆனால் இன்னும் அவர் பவர் பாண்டி தனுஷா மாறலைன்ற ஒரு உண்மையையும் நாங்கள் இங்கே ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். ஆக மொத்தத்தில் இது ஒரு நல்ல குடும்ப பாங்கான படம். நீங்கள் தாராளமாக குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் பார்க்கலாம்.
முருகன் நம்ம கம்பெனிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சூப்பர்யா.
ஆக மொத்தத்தில் இந்த இட்லி கடை அடித்தா வலிக்காமல் கொஞ்சம் சாஃப்டாக நல்லா இருக்குது. ஆகவே நீங்கள் குடும்பத்தோட தாராளமாக தியேட்டரில் போய் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு திரைப்பட விமர்சனத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.